மீனாட்சி அம்மாள் டென்டல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டல் மதுரவாயில் சென்னை ரேங்க் நம்பர் தேர்ட்டி பை என்ஐ ஆர்எஃப் நானு நானு நான் அவர் பேரன் தெரு தெருவா கத்துனேன் டேய் என் தாத்தன் தான் பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சாரு நீங்க நீங்க ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சாரு நீங்க ஊர் ஊருக்கு சாராய கடை திறந்து குடிக்க வச்சீங்கன்னு பேசினேன் ரொம்ப நாளா பேசினேன் அவன் ஒத்துக்கல பெரியார் தான் படிக்க வச்சார் பெரியார் தான் படிக்க வச்சாருன்னு ஒரே ஒரு பணம் ஏறி இறங்கினேன் நான் பேசாம இருக்கேன் அவன் சொல்றான் காமராஜ படிக்க வச்சாரு நீ பணையார டேய் டே கொஞ்சம்

பிள்ளையாருக்கு விருது கொடுத்துச்சுப்பாங்க என்ன தேவை சொல்லுவாங்க செம்மொழி அதை கொண்டு வந்தது கருணாநிதி தான் அப்படின்னு கட்டம்ப்பா செம்மொழிக்கும் கருணா என் மொழி செம்மொழியா இருந்துச்சா ஏதோ கடையில இருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்த மாதிரி பிடிச்சுக்கிற இந்திக்கார என்னடா என் மொழி செம்மொழின்னு அங்கீகரிக்கிறது நீ யாரு ஹூவாரி நீ யாரு கீழடி தமிழரின் தாய்மடி இப்பதான் தெரியுது போட்ட போட அப்படி திராவிட நாகரீகம்னா இந்திய நாகரீகம்னா இப்ப கீழடி தமிழரின் தாய்மடியா திருச்செந்தூரில் கொ கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கேன் ஒருத்தன் வேலையோட அப்போ இடையில தமிழரின் தாய் போட வேண்டியது இருக்கு இதை அங்கீகரி அவன் யார் எங்கள் அம்மா அழகானவள் அறிவானவள்னு சொல்ல நீ யார் எனக்கு தெரியும்டா என் தாயை எப்படிப்பட்டவனு நீ யாருன்னு கேட்குறேன் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த எண்ணெயை ஐநூறு ஆண்டை கூட தொடாதவன் அங்கீகரிக்கணும்னா இது மாதிரி ஒரு கேவலம் இருக்கு சில மொழி பிறந்து சிறக்கும் சிறந்தே பிறந்த மொழி என் மொழி எல்லா மொழியும் மனிதனால் பேசப்பட்டது என் தான் உலகத்தில் இறைவனால் பேசப்பட்டது இயற்கையின் மொழி என் மொழி என்கிட்ட வந்து கற்பிக்காத என் மொழி வந்து அதை அங்கீகிரி கீழடி அங்கீகிரி அப்படின்னு நீங்கள் ரெண்டு பேரும் ஜேர்ந்தாடா தோண்டின கொண்டு பெங்களூரில் வச்சவன் கீழடியில் தம்பி எங்கேயாவது ஒரு குடியிருப்பு ரெண்டு ஏக்கரில் வாழ்ந்த கிராமம் இருக்கா தம்பி குறைஞ்சது முந்நூறு நானூறு ஏக்கரில் கூடி கூடி மக்கள் கூட்டம் கூட்டமாக வாழ்வான் நீ ஏன் ரெண்டடி ரெண்டே ரெண்டு ஏக்கரில் தோண்டிட்டு நிப்பாட்டிட்ட மீதியெல்லாம் என்னாச்சு தோண்டினா என்னுடைய தொன்மம் வெளியில் வரும் அப்போவே தொழிற்சாலை கட்டி வாழ்ந்திருக்கான் கழிவறை கட்டி வாழ்ந்திருக்கான் குளியலரை கட்டி வாழ்ந்திருக்கான் மண் குழாயில் தண்ணீரை கொண்டு போய் சேர்த்துருக்கான் அதெல்லாம் தெரிய வந்துடும்ல ஆதிச்சன உள்ள தோண்ட மாட்டேங்கிற அவனுக்கு தெரியும் அவன் தமிழனுக்கு எந்த பெருமையும் கொடுத்துடக்கூடாதுன்ட்டு இவ்வளோ காலம் விட்டுட்டு தான் கீழடி தமிழரின் தாய்மடின்னு தெரியுதா தம்பி ஆறு மாதத்தில் தேர்தல் வரும்போது அது இதெல்லாம் எப்போவுமே தம்பி திமுக வந்து ஒரு நாடக கம்பெனி ஐயா கருணாநிதி அவர்கள் சிறந்த நாடக ஆசிரியர் அதே நாடகத்தை அறுபது வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால தான் போர் அடிக்குது கொஞ்சம் மாற்றி போடணும் இந்த நாடகம் இன்னைக்கு நேற்று நடக்கலை தேர்தல் வரும்போது எங்கள் மேலே வரும் பாருங்கள் பாசம் இந்த சேகர் பாபு எங்களுக்கு ஒரு பிச்சை போடுறாரு தமிழிலும் என்ன ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவில் கேட்குறேன் இல்லை உங்கள் ஊர் ஆந்திராவில் கேட்குறேண்ணா வெங்கடாசலபதி கோயிலில் எங்களுடைய தாய்மொழியில் நீங்கள் குடமுழுக்கு செய்யுங்க இல்லை ஐயப்பன் கோயிலில் கேட்குறேண்ணா கேரளாவில் இல்லை ஒரிசாவில் பூரி ஜெகநாதர் கோயிலில் கேட்குறேண்ணா இது ஏ நாடு இது என் நிலம் இறை என் இறை என் மொழி அதில் வழிபாடு தமிழிலும் அப்படின்னா இந்த கல்யாண வீடுகளில் பிச்சைக்காரன் வாசலில் இருப்பான் இருந்தால் உங்களுக்கும் சாப்பாடு இருந்து சாப்பிட்டு போங்கங்கிற மாதிரி சொல்றீங்க தமிழ்ல நடத்துறதுக்கு நாங்க முன்னாடியே வந்து யோசனையில தான் இருந்தோம் ஏற்கனவே கனிஞ்சி பழுத்துட்டு தான் இருந்துச்சு இப்போ நீங்க வந்து சொந்தம் கொண்டு புகை போட்டவன் நான் தான் கனிஞ்சி எங்கிட்டு வச்சு கனி வச்சுக்கிங்களா சேட்டன கனிஞ்சி ஏன் அதை முதல்ல இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே இதுதான் கணிகிறதா தமிழிலும் அதான் கணிகிறதா சிங்கப்பூர்லேருந்து நான் வானூர்தியில் வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும் மலேசியாவிலேருந்து வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும் அரபு நாடுகளில் வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும் தமிழிலும் அதை ஏற்கிறேன் ஏ மலேசியாவில் இருக்க எங்கள் பாட்டை முருகன் கோயிலில் அவன் தமிழில் மந்திரன்னு சொல்கிறேன் ஏன் கோயிலில் நீங்கள் கட்டு கோயிலை கட்டின யார் சமஸ்கிருத மொழியில் வழிபாடு நடக்கணும்னு தெருவில் இறங்கி போராடின மக்கள் எத்தனை பேர் பதில் இருக்கா பதில் இருக்கா தமிழிலும் அப்படின்னா என்ன அர்த்தம் பிச்சை போடுறீங்களா எங்களுக்கு பிச்சை

நான் திருப்புகளை பாடுவேன் திருமுருகாற்று படைப்ப பன்னீர் திருமறை ஓதுவேன் அது ஓது ஓதாம போ மேலே கோபுர உச்சியில் இருக்க கலசத்தில் என் தாய்மொழி ஒழிக்குமா ஒழிக்காத இதுதான் பேச்சுப்ப அதுதானே கேள்வி எழுபத்தாறு குண்டத்தில் எத்தனையில் என் தாய்மொழியில் நீ ஓதுவ தானே கும்பாபிஷேகம் தானே ஒருத்தன் வந்து போட்ட ஓடல திரு குடம் முழுக்கு எப்படி நன்னீராட்டுன்னு வார்த்தை எங்க எப்போ எப்போ பேசுனீங்க நன்னீராட்டு அது வரைக்கும் நன்னீராட்லேயே கும்பாபிஷேகம் தான் திருக்குடமுழுக்கு நன்னீராட்லாம் எங்கே இருந்து வந்தது எங்கே வந்தது அதனால அது அவர் ஏதோ எசமாக நினச்சிக்கிட்டு இருக்காரு ஐயா சேகர் சேகர்பாபா ஐயா அமைச்சர் பெருமகன் அறநிலையத்துறையே இன்னும் ஆயிரம் ஆண்டு அவர் கையிலே இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காருல அப்படிதானே திருவண்ணாமலையை வந்து நீங்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆந்திராவில் ஒரு மாவட்டமாக்கி விட்டேன் பேருந்து நிலையத்திலிருந்து ஹிந்தி இங்கிலீஷு தமிழ் தெலுங்கு அதுக்கு எதுக்கு தெலுங்கு எதுக்கு இங்கே வருது எதுக்கு தமிழில் இருக்கணும் ஒரு பொது மொழியாக எல்லாருக்கும் தொடர்பு மொழியாக ஆங்கிலம் இருக்குது அதோட வேண்டியது தானே பேருந்து நிலையம் வரைக்கும் அங்கே கிரிவலத்தில் முழுக்க கடைபுறம் ஆரம்பிச்சுருக்கா எதுக்கு தெலுங்கில் விளம்பர பழக வருது எதுக்கு வருது எதுக்கு வருது எதுக்கு வருது பழனி கோயிலுக்குள்ள மலையாளத்திலையும் நீ அறிவிக்கிற ஐயப்பன் கோயில் எனக்கு தமிழ் அறிவிக்கிறியா அறிவிக்கிறியா அப்புறம் தமிழிலும் ஓநாடா நான் கஞ்சி யாசகம் கேட்கிறேன் அவன் கிட்ட பிச்சை கேட்கிறேன்னா ஜூன் இருபத்தி ரெண்டாவது மதுரையில் வந்து முருகன் மாநாடு பாஜக சார்பாக நடத்துறாங்க அதுக்கு சிறப்பு ரயில் திட்டம் விட்டுறாங்க அப்படின்னு நான் பாக்குறீங்க அப்படியாவது ஒரு ரயில் ஓட்டம் வீடுங்க அதெல்லாம் தான் அது அவங்களுக்கு அதில் ஒரு அரசியல் இருக்குது தொட்டு பார்க்குறாங்க அவங்க என்னுடைய வளர்ச்சிக்கு செலவு பண்ணி முருகன் மாநாடு போடுறாங்க நீ முருகா அரோகரான்னு சொல்லுவேன் எங்கள் முப்பாட்டை முருகன் முகம் வரும் துண்டிச்சா அவன் பேரன் என் முகம் வரும் வேறு எந்த நீ குன்ன குடிக்க அண்ணன் காவடி எடு தலைகள்னால் தண்ணி விடு தண்ணி குடி நீ என்ன காவடி எடுத்தாலுனாலும் நான் தான் நீ ஈழம் பிரபாகரன்னா என் முகம்தான் வரும் முருகான்னு நீ கற்றுனின்னா நான் தான் வந்து போவேன் வேணா கேட்டுப்பார் இத்தனை கட்சி இருக்கு இருக்காங்க ஒருத்தர் பேச மாட்டாங்கிற நான் பனை ஏறி கல்லு இருக்கிறதுல அய்யோ ஐயோ ஆய் அப்படின்னு அந்த முருகன் கோயில்ல தமிழில் ஓதணும்னு அதுக்கு ஏன் ஒருத்தரும் பேச மாட்டேங்கிறீங்க எல்லா தமிழர் செத்து போயிட்டான் அப்போ ஏனிப்படி ஏறிட்டீங்களா சொல்றாங்க ஏணிப்படி அவன் விசை எந்திரம் வச்சு ஏறி ஏணிப்படி நான் ஏறலங்க

இப்போ மதுரைக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டேன் நான் தொடர் வண்டியில் போகிறேன் பேருந்தில் போகிறேன் விண்ணுறுதியில் போகிறேன் மதுரைக்கு போனேன்னா இல்லையா நீ ஏறு ஒரு முடி பாஞ்சு காட்டு கொண்டையில் ஏறி காட்டு வாங்கி எவன ஒருத்தனை ஏறி சொல்வாப்பா தம்பி ஏறி தொட்டுட்டு கீழே இறங்கலாம் தம்பி அங்கே முடி பாஞ்சி நிற்கணும்ல அது கொண்ட கட்டால மரத்தில் ஒருத்தரை நின்று கட்டு நின்று கீழே கொஞ்சம் தரையை பாரு மதுரில் ஆ அப்புறம் தெரியும் நான் யாருன்னு சும்மா தான் பேச்சிருப்பேன் அவனுக்கு ஒன்றும் வைத்தறிச்சல் இல்லை இந்த சாரா வியாபாரத்தை கெடுத்து போகிறான் இருக்கேன் என் பார்க்குற வேலை நீங்கள் திறக்க மாட்ட நீ கோயிலில் குடமுழுக்கு என் தாய்மொழியில் சொல்ல மாட்டேன் இது எத்தனை நாளைக்கு நடந்துடும் திமுகவே இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு ஆட்சியில் இருக்குமா அப்படிதான் நினச்சாங்க என்னை மொதல் வரும்போது இவன் எல்லாம் ஒரு ஆளா இரநூத்தி முப்பத்தி நாலு தகுதியிலையும் போட வந்த இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்கானா அப்படின்னு கேட்டேன் என்னென்னமோ பண்ணி பார்த்தா இப்போதைக்கு எங்கே எந்த பக்கம் போய் கூட்டணி நீ சேர்ந்து நம்மளை காலி பண்ணிடுவானோன்னு அதை திடிச்சுக்கிட்டு இருக்கு பத கிடக்குறீங்க இதெல்லாம் இல்லை பேசுகிறவங்க பேசிட்டு இருப்பாங்க பாடு மேய்க்க போகிறேன் அதை எந்த சாதியில் சேர்ப்பிங்க இதெல்லாம் ஒரு கொடுமை உனக்கு வன பாதுகாப்பு சட்டத்தில் என் மலையை அறுத்து என் தாயின் மாரை அறுத்து ரத்தம் குடித்து கல்குவாரி எம் சாண்டுன்னு நொறுக்கி விற்பேன் என்னுடைய ஆடும் மாடும் அடிவாரத்தில் மேஞ்சிடக்கூடாது உனக்கு என்ன எவ்வளவு கொழுப்பு ஆவின் பால் விற்ப அந்த ஆவின் அந்த பால் நிறுவனத்தில் ஆவின் பால் நிறுவனத்தில் வேலை செய்கிறவன்லாம் கவர்மெண்ட் வேலை அரசு எம்ப்ளாய் அப்படி தானே சொல்கிறேன் எங்கள் தாத்தா மாதாவரத்தில் ஒரு பால் பண்ண தொடங்கினால காமராஜ் அதில் வேலை பார்த்தோம்னா அரசு பணியாக இல்லையா ஏன் முன்ன ஏன் முன்ன அதை மூடிட்டு டாஸ்மார்க்கில் சரக்குத்தி கொடுக்குறவன்லாம் கவர்மெண்ட்டு வேலையை வச்சுருக்கேன் இல்லை எம்பிஏ எம்எஸ்சி படித்தவன் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சாராயம் ஊற்றி கொடுக்குறத விட கேவலமாக போயிடுச்சா சரி நீ பால் விற்கிற மாடங்க ஆவின் பால் விற்கிறதுல அந்த அரசு ஆ ஆயங்க யாராவது இந்த கூட்டத்தில் கேட்கணும்ல மாடு இல்லாமல் இப்படா இவ்வளோ பால் வருது எத்தனை லட்சம் லிட்டர் பால் விற்கிற மாடங்க ஆனால் மாடு மேய்க்கணும்னா பழமைக்கு கூட்டிகிட்டு போகிறாப்ல எல்லாரும் ஐஎஸ் ஆயிருங்கடா எல்லாரும் ஐபிஎஸ் ஆயிருங்க எல்லாரும் டாக்டர் ஆயிருங்க டாக்டர் ஒரு நோயாளி வந்து உட்கார்ந்த உடனே நீங்கள் மில்க் எடுத்துக்கணும் எக் சாப்பிட்ணும் வெஜிடபிள்ஸ் நல்லா சாப்பிட்ணும் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ணும் கீரை நல்லா கீரை கீரை நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு அது எங்கேருந்து வரும் டாக்டர் உங்கள் எக்கு மில்க்லாம் எங்கேருந்து வரும் யோ அது எங்கள் ஆத்தால மேட்ச்சாத்தான் வரும் இது ஒரு ஈன கூட்டம் உலகத்தில் பில்கெட்ஸு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரின் பிதாமகை ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறு ஏக்கரில் அமெரிக்காவில் விவசாயம் பார்க்குறேன் பில்கேட்ஸில் உங்களை மாதிரி ஊடகங்கள் போய் கேட்குது என்ன பில்கேட்ஸ் எதுக்கு விவசாயம் பண்ணு அங்கே தாண்டா நிரந்தர பொருளாதாரம் இருக்குது அங்கே தாண்டா எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியுங்கிறேன் பில்கேட்ஸையே கேவலப்படுத்துகிறாங்க நாயமாத்துறேன் இவனெல்லாம் இங்கே பாருங்க தம்பி ஒன்று தெரிஞ்சுக்கிறங்க தம்பி நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனா அனுப்பு அனுப்புகிற சயின்டிஸ்ட்டுக்கு சாப்பாடை என் சம்சாரி தான் அனுப்பணும் நீ விண்கலத்தை விண்வெளியில் ஏவு விஞ்ஞானிக்கு சோறு என் விவசாயி தான் அனுப்பணும் இதை மூளையில் வச்சுக்கணும் புரியுதா உங்கள் கட்சியில நூத்தி இருபது மாரி வேறு வேட்பாடெல்லாம் வந்து அறிவிச்சிட்டீங்க நீங்க எந்த தூரத்தில் போய் போட்டு விடுவிங்க இப்போ அறிவிப்பீங்க கிலோத்தூர்ல ஸ்டாலின் எடுத்து போட்டி போடுவீங்களா அவ்வளவு கேவலமா திடீர் தானே பாருங்க அவற்றை போய் கிளம்பி விஷயமா நிற்கிற தூதில நீங்க நின்னு எடுத்து போட்டி போடுவீங்களா நீங்க தயாராக ஒண்டி கொண்டி நீங்க தயாராறீங்க திமுக யாரோடும் கூட்டின்னு கிடையாது ஒரு ரூபா வாக்கு காசு கொடுக்க மாட்டேன் அவங்க அப்பா நினைவிடத்தில் சரி அண்ணா நினைவிடத்தில் சரி இல்லை அவங்க போற்றுகிற ராமசாமி ஐயா நினைவிடத்துலாம் சரி சத்தியம் பண்ணிக்கிறணும் ஒத்தரூவா காசு கொடுக்க மாட்டேன்னா நான் என் குலதெய்வம் வீரமாக அழி மேலே சத்தியம் நீங்கள் சத்தியம் பண்ணிவிட்டு அவரும் நானும் திமுக மட்டும் நாம் தமிழர் மட்டும் என்னை வென்று காட்டிட்டு சொல்லுப்பா ஏன் புளி வருது புளி வருதுன்னோட எல்லாரும் ஓடியா நான் கீழே படுத்துக்கிறேன் என் மேலே படுத்துக்க இதுக்கு மேலே கட்சியே இல்லை எல்லா கட்சியும் கூட்டணியில் சேர்த்துக்கிட்டாச்சு சர்வே சர்வே நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு திமுகவுக்கு ஸ்டாலின் முதலமைச்சராக நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு ஆதரவு அதான் ஆதரவு இருக்கு எப்படி ஓட்டு காசு கொடுக்குற அதான் ஆதரிச்சால எது ஓட்டு ஓட்டு காசு கூட்டத்தில் நிற்கிறவனுக்கு வீரமோ துணிவோ தேவையில்லை தனியாக நிற்கிறவனுக்குன்னு துணிவு வீரமும் தேவை நாங்கள் வீரர்கள் அதனால் தனித்து துணிஞ்சு நிற்கிறோம் ஏ எங்களை மாதிரி நீங்கள் வரியா எங்கள் கட்சிக்கு யார் வர்றது அவன் வருவானா இவன் வருவானா அந்த துணிவு இருக்க முதல்ல அவரை போய் அவரை எதிர்த்து நீ வேறு அனுப்பி மீனாட்சி அம்மாள் டென்ட்ரல் காலேஜ் அண்ட் மதுரை மதுரவாயில் சென்னை ரேங்க் நம்பர் தேர்ட்டி பை என்ஐஆர் மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை